Praise the Lord. சங்கீதம் 50 வசனம் 23. ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று கர்த்தர் கூறுகிறார். கர்த்தரை நாம் ஸ்தோத்தரித்தால் அவர் நம்மை ஆசிர்வதிப்பார். ஆகவே உங்களுடைய வேண்டுதல்களை மனதில் நினைத்து கொண்டு என்னுடன் இணைந்து தினமும் ஸ்தோத்திர பலிகளை துதியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை காண்பீர்கள். ஆமீன். தேற்றரவாளனே, உமக்கு ஸ்தோத்திரம். விண்ணப்பத்தின் ஆவியே, உமக்கு ஸ்தோத்திரம். வைராக்கிய வாஞ்சையாயிருக்கிற பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வாக்குக்கடங்கா பெருமூச்சோடே வேண்டுதல் செய்யும் ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அசைவாடும் ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆலோசனையின் ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தீர்க்க தரிசனத்தின் ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நிலைவரமான பரிசுத்த ஆவியே, உமக்கு ஸ்தோத்திரம். நியாயத்தின் ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சுட்டெரிப்பின் ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அல்ஃபா ஒமேகாவே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆதியும் அந்தமுமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். முந்தினவரும் பிந்தினவருமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அதிசயமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இருந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இருக்கிறவராக இருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வரப்போகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அன்பாகவே இருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உயர்ந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வானங்களில் உயர்ந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பாராக.